கைமாறு கொடுத்தலில் 9வது பதிகம். கட்டறுத்து எனை ஆண்டு கண்ணார நீரிட்டு அன்பரோடு யாவரும் காணவே பட்டி மண்டபம் ஏற்றினை ஏற்றினை எட்டினோடு இரண்டும் அறியேனையே. அஷ்டமூர்த்தி தத்துவத்தையும் அர்த்தநாரீஸ்வர தத்துவத்தையும் அறிந்து கொள்ளாத எனது பாச தலைகளை அறுத்து என்னை ஆண்டு கொண்டாய். அது மட்டுமன்று, திருநீறு பூசிய உன் மெய்யன்பர்கள் கூட்டத்தில் இருக்க நான் தகுந்தவன் என்று உலகம் அறியும்படியாக என்னை அவர்களது சபையிலே சேர்த்து வைத்தாய். பட்டி மண்டபம் ஏற்றினை, அதாவது சமய ஆராய்ச்சி செய்யும் வித்யா மண்டபத்தில் என்னை ஏற்றுவித்தாயே ஏற்றி வைத்தாயே அப்படின்னு சொல்லிட்டு புலம்புகிறார். இப்படியெல்லாம் செய்த உனக்கு நான் என்ன கைமாறு செய்ய போகிறேன்? எட்டினோடு அப்படின்னா பஞ்சபூதங்கள், மனம், புத்தி, அகங்காரம் ஆகிய 8. அதில் மனம், புத்தி, அகங்காரம் ஆகிய அந்த கரணங்களை சிவஸ்வரூபமாக கருதி சிவனுடைய ஆராதனைக்கென்றே அவைகளை பயன்படுத்துவது ஈசனுக்கு செய்கின்ற கைமாறு. அதை நான் செய்யலை அப்படிங்கிறார். விரிவான விளக்கம் வீடியோவில். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.